என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் பெருமாள் வந்துள்ளேன். நீ எப்போதும் மன கவலையுடனும் மன வேதனையுடனும் முகம் தெளிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னிடத்தில் உள்ள மன கவலையையும் மன துன்பத்தையும் போக்குவதற்குத்தான் நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து உனக்கு தேவையான விஷயங்களை என்னிடம் கோரிக்கையாக வைத்துவிட்டு பல நாட்களாகின்றன. அதன் பின் என் ஆலயத்திற்கு நீ சரிவர வரவில்லை. ஆகையால் உன்னை என் ஆலயத்திற்கு அடிக்கடி வர வைக்கவே இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். நீ என்னை பற்றி அதிகமாக நினைத்தால் வெற்றி உன் வசமாகும். நான் தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன். உன்னோடும் நான் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். எனது தோற்றத்தைக் கண்டதும் உன்னை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை தீய சக்திகள் எப்போதும் உன்னிடம் நெருங்கவே நெருங்காது. இனி எந்த செயல் தடைகளும் பண தடைகளும் உன்னை அணுகாமல் உன் கூடவே இருந்து நான் பாதுகாப்பேன். உன் கர்ம வினைகளால் வரும் தடைகளையும் நான் ஒழித்து விடுவேன். பயத்திற்கு ஒரே பரிகாரம் பக்திதான். எந்த விஷயம் செய்தாலும் அதில் நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும் என்று நீ உறுதியாக நம்புவதுதான் என்று உணர்ந்து கொள். நீ எப்போதும் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை நாட்களில் எனது பெயரினை 48 முறை எழுதி வா. அதன் பின் உன் வேண்டுதலை என்னிடத்தில் கூறு. அதற்கான வேலை அப்பொழுதே நடக்க ஆரம்பிக்கும். என்னுடைய இந்த அவதாரம் என் பக்தர்களுக்கு அதிகமான பாதுகாப்பை தரவும் துஷ்ட சக்திகளை அழிக்கவும் எடுத்தது என்பதை தெரிந்து கொள். நீ என்னிடம் வந்து ஒரு வேண்டுதலை வைத்தால் அது கொஞ்சமும் தாமதமாகாமல் உடனடியாக நடந்தே தீரும். மனதில் கவலைகளை தேக்கி வைத்தால் உன்னுடைய மனபாரம்தான் அதிகரித்து கொண்டே போகும். அப்படி செய்யாமல் உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடத்தில் கொடுத்துவிட்டு மன கம்பீரத்தை பெற்றுக்கொள்ளேன் பிள்ளையே. உனது நேரம் முழுவதும் உனக்காகவே, நிகழ்காலம் உன்னிடம், முயற்சியும் உழைப்பும் உன்னிடம், என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு உண்டு. நீ எதற்கும் அஞ்சாமல் தைரியமாக இரு. என் மீது உண்மையான பக்தி கொண்ட ஒவ்வொருவரையும் நான் என் மடியில் வைத்து பாதுகாத்து வருகிறேன். உன்னுடைய கஷ்ட காலங்களில் உன்னையும் எடுத்து என் மடியில் வைத்து நான் பாதுகாப்பேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நீ என்றுமே சந்தோஷமாக இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். தீயவைகளை அழித்து நன்மைகளை அருள்பவன் நான். என் வார்த்தை கிடைப்பது உனக்கு கோடி புண்ணியம் என்பதை புரிந்து கொள். என்னை மீறி உன்னிடம் யாரும் நெருங்கவே முடியாது. நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் அருகே நான் இருப்பதை யாரும் அறிய முடியாது. உன் அருகே நான் இருக்க எங்கும் நன்மையே, எதிலும் நன்மையே, எப்போதும் நன்மையே என்பதை புரிந்து கொள். உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் உன் வீட்டு வாசப்படியில் காவலாக நான் என்றென்றும் இருப்பேன். அதனால் நீ எப்போதும் நிம்மதியாக இரு. உனக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். பிரச்சனைகள் வரும்போது என்னை நினைத்துக்கொள். நான் உன்னோடு இருப்பேன்.
கஷ்டங்களை நினைத்து புலம்பாமல் இரு. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எப்போதும் நிம்மதியாக வாழப் பழகு. நான் உன்னை விட்டு எங்கும் விலகிச் செல்லவில்லை. உன் அருகேதான் இருக்கிறேன். என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது. நீ எப்போதும் கவலை இல்லாமல் மகிழ்ச்சியாக இரு. நீ இந்த உலகத்தை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்காதே. நீ மற்றவர்களை குறை சொல்வதை நிறுத்திவிடு. நீ என் மீது பக்தி செலுத்துவதை மட்டும் அதிகப்படுத்திக் கொண்டே இரு. அப்போதுதான் உன்னோடு நான் இருப்பதை நீ உணரவே முடியும். நான் தூணிலும் துரும்பிலும் மட்டுமல்ல, உனக்குள்ளும் இருக்கிறேன். என் திருவடியில் எல்லா பாரத்தையும் இறக்கி வைத்துவிடு. நீ பாரமில்லாமல் இரு என் செல்லமே. என் மடி எப்போதும் உனக்காகவே இருக்கிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்காக பேச, உனக்காக தீயவைகளை எதிர்த்து சண்டை போட, உன்னை காக்க என்றும் நான் இருக்கிறேன். நீ எதை கண்டும் பயப்படாதே. நீ எதற்காகவும் கலங்காதே. துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொள்ளும் போதும், சவால்களை நீ எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் போதும் என்னை நினைத்துக்கொள். எல்லாம் வெற்றியாகவே மாறும். தினமும் என்னை நினைத்தால் நீ எப்போதும் சந்தோஷமாக வாழ்வாய். உன்னை நான் எப்போதும் ஆசீர்வதிப்பேன். நீ எப்போதும் என் அரவணைப்பில் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. துக்கத்தைக் கண்டு துவண்டு விடாதே. துக்கத்தை துரத்தி என்னை உனக்குள் நிரப்பிக்கொள். நிச்சயம் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது. துரோகங்களால் காயப்படாமல் இருக்கும்படி நான் உன்னை காப்பேன். விதி என்று எதையும் நீ விட்டுவிடாதே. என்னிடம் தொடர்ந்து உன்னுடைய வேண்டுதல்களை வைத்துவிடு. விதி விலக்கு என்று ஒன்று இருக்கிறது. நீ எதிர்பார்க்கும் அனைத்தையும் நான் உனக்கு சாத்தியப்படுத்திக் கொடுப்பேன். உன்னை மதிக்காதவரை நீ ஏன் மனதால் நினைத்து புலம்புகிறாய் என் பிள்ளையே? நீ அதனை கைவிடுவதுதான் உனக்கு நல்லது. உன்னை கஷ்டப்படுத்துபவரை நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை மட்டும் நினை. என்னோடு பேசு. எப்போது வேண்டுமானாலும் பேசு. உன்னை நான் எப்போதும் உயர்வாகவே நினைக்கிறேன். யாரோ சிலர் தாழ்வாக நினைத்தால் அதை நினைத்து நீ ஏன் வருந்துகிறாய்? உன்னுடைய நேரத்தை நீ மகிழ்ச்சியாக செலவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து போராடு. அனுபவமே வாழ்க்கை. உலகில் மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள். இதற்கு போய் நீ ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே? கவலையை விடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு கிடைத்ததை அனுபவித்துக் கொண்டாடு. அவற்றிற்கு நன்றி சொல். உனக்கு கிடைத்திருப்பது அழகான வாழ்க்கை. அதனை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்ளேன் செல்லமே. இரவோ பகலோ, வெயிலோ மழையோ, எது வந்தாலும் உனக்காக நான் இருக்கிறேன். என்னை என்றும் மறவாதே. நான் எப்போதும் உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ கவனமாக கேள் என் பிள்ளையே. நான் எப்போதும் உனக்கு நல்லதையே சொல்கிறேன். நீ என்னை முழுமையாக சரணடைந்து நிம்மதியாக இரு. எனக்கு அது போதும். மனபலம் என்பது மனதால் தாங்க முடியாத வலியை மனதிற்குள் அனுமதிக்காத ஒருவித சக்தி என்பதே உண்மை என் பிள்ளையே.
என் பக்தரின் அன்பிற்கு சமமான ஒன்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த அன்பிற்கு நான் என்னையே தருகிறேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு வருகிறேன். உனது மனக்கவலையை முழுவதும் நான் எடுத்துக்கொள்கிறேன். யாராவது எதையாவது கூறிவிட்டால் அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் நான் தருகின்ற எல்லையில்லாத சந்தோஷத்தை எப்போதுதான் உள்ளபடி அனுபவிப்பாய் என் பிள்ளையே. அமைதியாக இரு. உனக்கு நடக்க வேண்டியவற்றை காட்சியாகப் பார். உன்னால் செய்ய முடிந்ததை சிறப்புடன் செய். அதற்கான பலனை தருவது என் பொறுப்பு. காலச்சக்கரம் என் கையில் உள்ளது. என்னை மீறி இங்கு எதுவும் நடக்கவில்லை, நடக்கவும் நடக்காது. உன் தலையின் மீது என் கரம் என்றும் பாதுகாப்பாக இருக்கிறது. எதற்கும் பயம் கொள்ளாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் மாற்றம் எப்போது வரும் என்று புலம்பாதே. மாற்றத்தை கொண்டு வரும் பலத்தை உனக்கு நான் தந்திருக்கிறேன். இங்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. எல்லாமே உன் வாழ்வை உயர்த்தும் சவால்கள்தான். நீ எதிர்கொள்ளும் சவால்களை சமாளித்து வெற்றி கொள். எந்த பிரச்சனைகளையும் நீ பார்க்கும் விதத்தை மாற்று. எல்லாம் சரியாகிவிடும். உனக்கு என்னிடம் மட்டுமே பூரண உரிமை உள்ளது. மற்றவரிடம் நீ உரிமை எடுத்துக்கொண்டால் உன் மன அமைதிதான் கெட்டுவிடும். எங்கிருந்தாலும் என்னை நினைத்து வாழ்வது உனக்கு நிம்மதியை தரும் என்பதை மறந்துவிடாதே. இந்த முழு பிரபஞ்சமும் என் கையில். உனக்கு இதில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களிலும் பூரண உரிமை உண்டு. உன்னை வழி நடத்த, உன்னோடு பேச, உன்னை காக்க எங்கும் எப்போதும் நான் உண்டு. நீ எதையாவது நினைத்து கொண்டு எப்போதும் உன் முகத்தை சோகமாக வைத்துக் கொள்வதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. என்னை நினைத்து நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே நான் விரும்புகிறேன் என் பிள்ளையே. நீ ஆசைப்படும் அமைதி, பொறுமை, சமாதானம், நம்பிக்கை, திருப்தி, மன தைரியம் எல்லாம் உனக்கு இன்றே வரமாக தருகிறேன். பெற்றுக்கொள். உனக்குள் இருக்கும் தெய்வீகத்தை அனுபவித்து உணர்ந்தால் நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். உன் பக்தியை ரசிப்பவனும் ஏற்பவனும் நானே. உலகம் எதையாவது சொல்லும், அதையெல்லாம் உன் ஆழ்மனதிற்கு கொண்டு செல்லாதே. எந்த பாரமும் உன் தோளில் இல்லை. நீயாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நன்மையாகவே நான் செய்கிறேன். நீ எதையும் நினைத்து கலங்காமல் இரு. நீ நினைப்பதெல்லாம் நடந்தால் நீ மகிழ்ச்சியாக வாழலாம் என்று நம்புகிறாய். நீ நினைப்பதெல்லாம் நடக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ உன் வாழ்வில் என்னை பற்றி நினைக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் விலை மதிப்பற்றது என்பதை புரிந்து கொள்.
உன் தலை மீது என் கரம் இருக்கிறது. நீ என் பெயரைக் கூறிக்கொண்டே உன் கடமைகளை செய்து கொண்டிரு. மற்ற அனைத்தும் என்னுடைய பொறுப்பு. நீ எதைக் கண்டும் கலங்காதே, எதற்காகவும் புலம்பாதே, இனி எதை நினைத்தும் அழாதே, எதற்காகவும் நொந்து போகாதே. நான் இருக்கிறேன். நீ எதையும் சமாளித்து வெல்வாய் என்று தெரிந்தே உனக்கு நான் சில சவால்களை தருகிறேன். என் மனதில் தன்னம்பிக்கை நெருப்பாய் எரியும் போது எனக்கு கவலை ஏதுமில்லை என்று கூறிப்பா. உனக்குள் புத்துணர்வு பிறக்கும். உன் மனக்கவலையை தூக்கி தூர எறிந்துவிடு. நீ எப்போதும் உற்சாகம் கொள். அப்போதுதான் நிகழ்காலத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய் என் பிள்ளையே. உன்னுடைய ஆதங்கத்தை விட்டுவிடு. இனி ஆக்கப்பூர்வமாக யோசி, நேர்மறையாக சிந்திக்கத் தொடங்கு. உன்னால் உன்னுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வர முடியும் என்று உறுதியாக நம்பு. உன் நிலைமை எனக்கு தெரியும். உன் வாழ்வை நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன் விதியையே மாற்றுபவன் நான். உன் கர்ம வினையை அழித்து உன்னை காக்கவே நான் எப்போதும் இருக்கிறேன். நீ என்றும் கலங்காதே. உன் பக்திக்கு மட்டுமே நான் வசப்படுவேன். நான் உன் அருகே எப்போதும் இருக்கிறேன். நீ யாரையும் பார்த்து அஞ்சாதே. நான் உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்கிறேன். எழுந்து நிமிர்ந்து நில். போனதெல்லாம் போகட்டும். இப்போது என்னை நினைத்துக்கொள். என் கருணை அளவே இல்லாதது. யாருக்கு எவ்வளவு வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ அப்படி என் கருணையை பெற்றுக்கொள்ள எல்லோருக்கும் பூரண உரிமை உண்டு. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான். அது உண்மையான அன்பு மட்டும்தான். ஓடும் நீரைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை அனைத்தும் குப்பையைப் போல ஓர் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீ உன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்தால் போதும். காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவன்தான் வாழ்வில் மகத்துவத்தை பெறுகிறான் என் பிள்ளையே. நாம் இன்று என்ன தவறு செய்தோம், அதனை எவ்வாறு திருத்துவது என்று யோசித்தால் நல்லது தானாகவே வந்துவிடும். நேற்றைய நாள் முடிந்தது. இன்றைய நாள் உனக்கான மகிழ்ச்சியை அனுபவிக்கும் நாள் என்று நினைத்து நாளைய நாளுக்கு இன்றே நல்ல விதைகளை விதைத்து நாளைய நாளை நீ நல்லதாக மாற்றிக்கொள். இப்படி செய்தால் உன் கர்ம வினைகள் உன்னை மீண்டும் தொடராது. உன்னை சுற்றியுள்ள அனைத்து உறவுகளிடமும் நல்லதாக பேச பழகு. அவர்களுக்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் மன்னிக்க பழகு. எல்லோரிடமும் சிரித்து பழகி கடந்துவிடு. கலங்கி நிற்பதால் உன் காயங்கள் மாறிவிடாது. அதனை கடந்து செல்ல என்ன வழி என்று யோசித்து செயல்படு. உனக்கான அனைத்து வழிகளும் உனக்கு கிடைக்கும். உன்னை வேதனைப்படுத்திய யாரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. தேவைப்பட்டால் மட்டுமே உன்னை நாடுவார்கள். அவர்களுக்கு தேவைப்பட்டால் மட்டுமே உன்னை நாடுவார்கள். அவர்களுக்காக நீ ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டுமேன் பிள்ளையே?
உன் பல தோல்விகளுக்கு எது காரணம் தெரியுமா? உன் மதிப்பை உணராதவர்களிடம் நீ உன் மதிப்பை இழப்பதுதான் என் செல்லமே. இனி அப்படி இல்லாமல் விழித்துக்கொள். உன் இலக்குகளை மட்டும் குறிவை. பிரச்சனைகள் தானாக மறையும். எதை பற்றியும் கவலைப்படாதே. எதுவாக இருந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. இனியாவது உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. துணிவை துணையாக மாற்று. உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருக்க நான் ஆசிர்வதிப்பேன். நேர்மறை ஆற்றல் கொண்ட நபர்கள் எதிர்மறை எண்ணம் கொண்ட நபருடன் பேசவே தயங்குவார்கள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் நேர்மறை எண்ணம் கொண்ட நபர்களிடம் நெருங்கவே மாட்டார்கள். அவர்களை உன் அருகில் நான் நெருங்கவே விடமாட்டேன் என் பிள்ளையே. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபருடன் நீ பேசுவது உனக்கு தேவையில்லாத தீமைகளையே கொண்டு வரும். அதனால் அவர்களை உன்னிடம் நெருங்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. அன்பு, இரக்கம், மரியாதை இவற்றையெல்லாம் நீ எதிர்பார்த்து வாழக்கூடாது. ஏனென்றால் இவையெல்லாம் நீ மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியவை. அடங்கா மனமும் அடங்கிப் போகும். இந்த ஆன்மீகத்தில் என் மீது நீ கொண்டுள்ள பக்தியை ஒருபோதும் கைவிடாதே. அதுதான் உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடி மாற்றி அமைக்கப் போகிறது என் பிள்ளையே. திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை காயப்படுத்திய உறவுகளின் மீது மீண்டும் மீண்டும் அன்பு செலுத்தி காயப்படுவதுதான் என புரிந்து வாழப்பழகு என் செல்லமே. தெய்வம் சோதனை கொடுக்கும், ஆனால் உன்னை எப்போதும் கைவிடாது. இதனை நீ முழுமையாக நம்பு என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.